வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தையில் உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. கவி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது கவி. தான் என்னும் செல்வாக்கு பற்றும் மற்றும் தனது என்ற பொருள் பற்றும் தன்முனைப்பாகும். மேடம் பேசினதுக்கு தொடர்ச்சி தான். ஏன்னா தன்முனைப்பின் அடிப்படையில் தான் பழிச்செயல்கள் செய்கிறான் மனிதன். அந்த காலத்தில் என்ன சொல்லி வச்சாங்கன்னா, சித்திரகுப்தன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவருடைய அக்கௌண்ட் நோட் புக்கில் கோபாலுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குது. பாவம் செய்து கொண்டிருந்தான் மனவளக்கலைக்கு வருவதற்கு முன்னாடி, அதுக்கு ஒரு பேஜ். புண்ணியம் செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு வரும்போது மனவளக்கலைக்கு வந்த பிறகு அதுக்கு ஒரு பேஜ். கூட்டி கழித்து பார்த்தால் இப்போது அவன் புண்ணியம் செய்து கொண்டிருக்கிறான், அதனால் அவனை தயவு செய்து இன்னும் கொஞ்ச காலம் வாழ விடுங்கள் என்று சித்திரகுப்தன் அட்வைஸ் பண்ணியிருக்கிறான் யமனுக்கு. அதனால் இப்போது நான் எழுபது வயது வரைக்கும் இருக்கிறேன்னு சொல்றேன். இல்லைங்க, உண்மை இது. நான் என்னுடைய ஜாதகத்தை வெரிஃபை பண்ணும்போது இரண்டாம் வயதில் அம்மை காணுவான் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. பத்தொன்பதாவது வயதில் உடன் பிறந்தவர்கள் பகையாவார்கள் எழுதியிருக்கிறான். உண்மையிலே பகை ஆயிட்டான் ஆயிட்டான். நாற்பத்தி ரெண்டாவது வயதில் கண்ணில் பொறை விழுந்து கண்கள் மங்கி சிவலோக பதவி அடைவார். சத்தியமாங்க, நான் வந்து இது பேச்சு மேடைக்கு அலங்காரமா இருக்குன்னு சொல்லலை, நான் இது எழுதியிருக்கிறான். ஆனால் அவன் எந்த நேரத்தில் எழுதுனான்னு தெரியாது. ஏன்னா மகரிஷி சொன்ன மாதிரி நான் கால் வந்த நேரம் எழுதுனானா இல்லை தலை வந்த நேரம் எழுதுனானு எழுதி எழுதிட்டான். ஆனால் வேதாத்திரி மகரிஷியுடைய பயிற்சிகள், காயக்கல்ப பயிற்சி, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, தியான பயிற்சி, அந்த பயிற்சிகளிலிருந்து நாம் விடுதலை பெற்று கோபாலை அவர் நல்ல வழியில பிரத்யாகாரா என்ற முறையில திசை திருப்பி சிறப்பாக தொண்டாற்றி இன்பம் கண்டு கொண்டிருப்பதனால பயிற்சிகள் குறைந்திருக்கிறதுன்னு சொல்ல வர்றேன். இதுக்கு முன்னே அங்கே ரெக்கார்டாதுன்னு சொன்னதை வேதாத்திரி மகரிஷி விஞ்ஞானபூர்வமாக விளக்கம் கொடுத்து அனைத்தும் உனக்குள்ளேயே பதிவாகிறது. சித்தென்றால் உயிர், புத்தம் என்றால் ரகசியம், அத்துணை ரகசியங்களும் உனக்குள்ளே பதிவாகிறது என்று விஞ்ஞானபூர்வமாக விளக்கம் கொடுத்ததனால் அச்சம் வந்துவிட்டது. நல்ல எண்ணம் வருகிறது, நல்ல சொல் வருகிறது, நல்ல செயல் வருகிறது, பயிற்சிகள் வருமா அப்படின்னா அதுக்கு ஒரு கவி எழுதியிருக்கிறார் வேதாத்திரி மகரிஷி. தான் என்னும் செல்வாக்கு பற்றும் மற்றும் தனது எனும் பொருள் பற்றும் தன்முனைப்பாம். அவங்க சொன்னதுடைய கண்டினியூஷன் தான் இது. இருக்கிறதுனால தான் பயிற்சிகள் செய்யறான். ஊன் உருவில் உணர்ச்சிகளாய் அருகுணங்கள் உருவாகி எழும் செயல்கள் துன்பம் நல்கும். ஆன்மாவின் இச்செயல்கள் பதிவு பெற்றால் அவையேதான் பழிச்செயல் பதிவுகளாகும். நான் யார் என்று அறியாத மயக்கத்தோடு நலமறியா புலன் மயக்கம் மாயையாகும். இது இதெல்லாம் பேராசிரியர்கள், அதனால இதுக்கெல்லாம் விளக்கமே சொல்ல வேண்டியதில்லை. அதனால அடுத்தது நான் போறேன். என்ன அப்படின்னா, நம்முடைய வேதாத்திரியத்தில் பகவத்கீதை எது என்று சொன்னால் மனவளக்கலை பாகம் ஒன்று ரெண்டு மூணு. அந்த மூன்றாவது புத்தகத்தில் பேஜ் நம்பர் ஆறில் வேதாத்திரி மகர்ஷி எழுதியிருக்கிற கருத்து, ஆறாவது அறிவு போதிய வளர்ச்சி பெறவில்லை என்று சொன்னால் மனிதன் சக மனிதர்களோடு ஒத்தும் உதவி வாழும் பண்பாடு அறிய மாட்டான்.
அது மட்டுமல்ல, மறைபொருளான மனதை பற்றி தெரியாது, உயிரை பற்றி தெரியாது, இறையை பற்றி தெரியாது. அந்த ஆறாவது அறிவு புலன்மயக்கத்தில் சிக்கி என்னவாக தன்மாற்றம் பெறும் என்றால் தன்முனைப்பாக தன்மாற்றம் பெறும் என்று எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், தன்முனைப்புன்னா இரண்டு குணம், தான் என்ற அதிகாரப்பற்று இந்த செக்ஷன், தனது என்ற பொருள் பெற்று இந்த செக்ஷன். வேதாத்திரி மகரிஷி வேடிக்கை சொன்னார். இல்ல, அந்த தத்துவத்தை கூட வேடிக்கையாக பதிவு செய்கிறார். எப்படின்னா, அந்த அக்ரெசிவ்னஸ் உள்ள ஆண்களுக்கும் இந்த பொசசிவ்னஸ் உள்ள பெண் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணிடலாம். கல்யாணம் பண்ணா அடுத்த கேள்வி மனிதனுடைய கேள்வி இயல்பாக குழந்தை அப்படின்னு கேட்பான். இந்த மாதிரி தம்பதியர்களுக்கு பிறக்கிற குழந்தை அவல குழந்தைகள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். ஒன்றும் புரியல சாமின்னு சொன்ன நான். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்ற ஆறு தீய குணங்கள் உருவாகும். இதையும் நீ சீரமைக்காவிட்டால் டி நகர் சென்னையில் ஒரு டி ஷர்ட் வாங்கினா மூணு ஷர்ட்டு ஃப்ரீ. அதில் போய் முட்டி மோதி வாங்குவாங்க. அது மூ ரெண்டாவது மாசமே கிழிஞ்சுப்பான். அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, மூணு டி ஷர்ட் ஃப்ரீன்னுவான். அதுபோல நீ அருகுண சீரமைப்பு செய்யாவிட்டால் இலவச இணைப்பாக போய் களவு, சூது, கொலை, கற்பழிப்பு வரும். பி கேர்ஃபுல் அப்படின்னு. இல்லைங்க, இது உண்மை. இது பதினோரு குணங்கள் இருந்தால் இவன் என்ன செய்வான்? நல்ல எண்ணம் வராது, நல்ல சொல்ல வராது, நல்ல செயல் வராது. அதுக்கப்புறம் செய்ததே செஞ்சுன்னு இருப்பான். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவான் தெரியுங்களா? இன்னொன்று நான் நான் அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இதுக்கு முன்னே சாமி சொன்னான், சாமி என்னையே சோதிக்கிறியா, எழுநூத்தி ஐம்பது கோடி ஜனத்தொகையில் கோபால் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி சோதனை கொடுத்தான் அவன். உனக்கு அறிவுன்னு ஒன்று இருக்குதப்பா, அதை எப்படி பயன்படுத்தி இந்த உடலை எப்படி பயன்படுத்த வேண்டும், மனதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று அறிவை கொடுத்தாச்சு. மீண்டும் மீண்டும் போய் வேதாந்த மாதிரி சொல்லுவார், அவன்கிட்டே போய் பிச்சை எடுக்காதுன்னு. யாருக்கிட்ட? யாருக்கிட்ட? அவன் அப்போவே என்ன பண்றான், என்னப்பா மன்றத்துக்கே வரல. இல்லை சார், இந்த முறை திருப்பதி போயிட்டு மொட்டை போட்டு வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நான் மன்றத்துக்கு வரிசையா வரணும்னா அப்ப என்ன அறிவு விளக்கம் பெற்றான் இவன் அப்படின்னா கேள்வி கேட்க வேண்டியதால திருப்பி பழையபடியே செய்யறான். செஞ்ச பிறகு அப்புறம் என்ன இன்னொன்னு சொல்றான், போயிட்டெல்லாம் வந்து ஒரு ஆறு மாசம் ஆறு மாசம் கழிச்சு என்ன இப்ப எப்படி மகரிஷி கூட என்ன சோதிக்கிறாருன்றான். இல்லைங்க, அந்த மாதிரி சொல்றான் என் காதுல. எனக்கு ரொம்ப சங்கடமாகுது. இத்தனை காலம் தலைமுறை தலைமுறையாக வழிபட்டு வந்த கடவுள் எல்லாம் கைவிட்ட போது நீ கடவுள் கோயிலுக்கு போகாம இருந்தியா? இல்ல சார், இப்ப நேர்ந்துகிட்டு இருக்கிறேன், இந்த மஞ்சள் துணி கட்டி இப்போ இது போட்டு வச்சிருக்கிறேன், அதுக்கப்புறம் அது போயிட்டு வந்துட்டேன்னா வந்துட்டேன்னா என்ன அதே பழகிடம்டா உனக்கு. அறிவுபூர்வமாக சிந்தித்தோம்னா பயிற்சியில் எப்படி செய்வான்? பயிற்சியில் பதிவு செய்து இதுக்கு முன்னே அவரு தான் ரெக்கார்ட் பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க. இங்க வந்த பிறகு விளக்கம் சொல்லிட்டார் வேதாத்திரி மகரிஷி. எல்லாம் கற்பனை கதாபாத்திரங்கள், கற்பனை உலகங்கள். அதுக்கப்புறம் உண்மை உணர்ந்துட்டோமா இல்லைங்களா? பார்க்கிற காட்சி கண்ணில் பதிவாகிறது, கேட்கிற ஓசை காதில் பதிவாகிறது, வாச வாசனை மூக்கில் பதிவாகிறது, சுவை எல்லாம் இங்கதான் ரெக்கார்ட் ஆகுது. அப்புறம் எங்க சாமி பதிவாகிறது? மூளை செல்களில் எண்ணமாக பதிவாகிறது, ஜீவகாந்த களத்தில் பிரதிபலிப்பு பதிவாக பதிவாகிறது, உயிர் சக்தியில் நுண்ணியக்க பதிவாக பதிவாகிறது. அத்துணையும் சேர்ந்து பிரபஞ்ச களத்தில் வான்காந்த களத்தில் பதிவாதான் இல்லையா சமுதாய பதிவாக. ஐயோ, இதை தான் அந்த காலத்துல சித்திரகுப்த ரெக்கார்டுன்னு சொல்லி விட்டுப்பானோ என்னுடைய சிந்தனை. அது இப்போ உண்மை தெரிந்த பிறகு பயிற்சிகள் செய்யலாமா? அது இல்லாம எங்க ரெக்கார்ட் ஆகுதுன்னு வேற சொல்லிட்டாங்க. அதனால வேதாத்திரி மகர்ஷி எளிமையான முறையில் நான் யார் தத்துவத்தை நீ புரிந்து கொண்டால் இந்த தத்துவம் புரியுமா புரியாதா? அதனால பிரம்மஞான வகுப்பு முடிந்த போது மகரிஷி அழகா சொல்லுவாங்க, எல்லோரும் நாம் பிரம்மஞான பயிற்சியெல்லாம் முடித்திருக்கிறோம், பிரம்மஞானி என்ற பட்டத்தோடு இல்லம் திருகிறோம், இல்லம் திரும்புகிறோம். அங்க இல்லத்துல ஒண்ணு இருக்கும், ஒண்ணு இருக்குல்ல, லைஃப் பார்ட்னர் ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா? இல்ல மனவளக்கலை வர்றதுக்கு முன்னாடி ஒண்ணு இருக்கும்னு சொன்னது. ஆனா இங்க பிரம்மஞான பயிற்சி முடித்த பிறகு லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்ல, பிரம்ம. அது இன்னொன்னு வேற சொல்வார் வேதாத்திரி மகர்ஷி, நீங்கெல்லாம் தியாக பிரம்மம் அப்படின்னாரு. என்ன தியாகம் பண்ணாலும் அப்படின்னு எல்லாம் நினைச்சேன் நான் ஒரு காலத்துல. அதன் பிறகுதான் தெரிஞ்ச பெற்றோரை பிறந்த ஊரை பிறந்து அதெல்லாம் சொன்னார் பாருங்க, கரெக்டு. இப்ப என்ன பண்றீங்க நீங்கன்னு கேட்டாரு. நேரா பிரம்மஞானத்தோடு இல்லம் தருகிறோம், அங்க இருக்கிற பிரம்மஞானியை என்ன பண்றோம், பிரம்மத்தின் பிம்பத்தை வாழ்க வளமுடன் வளர்மதி, என் மனைவி பேரு வளர்மதி, வாழ்க வளமுடன் வளர்மதினா இந்த இவ்வளவு நாள் நம்மளை கண்டுக்கவே மாட்டான் அந்த ஆளு, இப்ப என்ன இப்படி நம்மளை பார்த்து வணங்குறாங்கன்னா பெண்களுக்கு வணங்கினாவே ரொம்ப குஷி ஆயிடுவீங்க நீங்க. அதுல ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு நினைச்சேன். நீ ஆழியார் கோயில்ல இருந்து ஒரு மாதிரி ஆயிட்டு இல்ல, இல்லம்மா உனக்குள்ளும் பிரம்மம் இருப்பதை உணர்ந்து விட்டேன், இனிமேல் நான் உனக்காக எந்த பழி செயலும் செய்ய மாட்டேன், அது எங்க பதிவாதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். கண்ணதாசன் காளிதாசன் இருப்பது போல வளர்மதிதாசன் என்று ஒருவன் இருப்பான், நிச்சயமாக அவன் வாழ்க்கையில் நிச்சயம். இவ்வளவுதாங்க. இந்த இந்த விஷயம் நல்லா புரிஞ்சிச்சுன்னு வச்சீங்கன்னா எல்லா நிலையிலும் ஜீவ ஜடப்பொருளாக இருக்கட்டும் ஜீவ பொருளாக இருக்கட்டும், அது தெய்வத்தை பார்க்க முடியுமா முடியாதா? அதான் மேடம் சொன்னாங்க இல்லைங்களா, அந்த துரியாதீத தவம் செய்யும் போது உடலிலே உயிர் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும், கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும், கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம். இப்படி சொல்லி முடிச்ச.